வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 5 ஏக்கராங்க. கட்டோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு கிணறு, போரு, சர்வீஸ் எல்லாம் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா கிழக்கு சர்வே வந்துருங்க. நல்லா பியூர் செம்மண்ணுங்க. கட்டோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வீடியோ போகிற பாருங்கள். சொல்லும்விலை ஏக்கரா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இது எங்கே இருக்குதுன்னா திம்மங்குத்துங்க. அதாவது பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ரோடு ஃபேஸ் போட்டு விட்ற பாருங்கள். இதில் 2 ஏக்கரா, 2.5 ஏக்கரா, 3 ஏக்கரா பிரித்து எடுக்கிறனா எடுத்துக்கலாமுங்க. ரோடு ஃபேஸ்லேயே. சொல்லும்விலை 70 லட்சம்ங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. இதில் 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம், 3 ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக காடு பார்த்திங்கன்னா நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போய்க்கலாமுங்க. யாருக்கு ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.
எழுதி வாங்கி விட்டு போல.
கூட்டு கிணறா வந்துடுங்க. நீங்கள் 2 ஏக்கரா பிரித்து எடுத்தாலும் உங்களுக்கு தண்ணி ஷேர் கொடுத்துருவாங்க. கிணறு சர்வீஸு போர் இருக்கிறனால உங்களுக்கு கூட்டு கொடுத்துருவாங்க தண்ணியில். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.